அதான் அந்த மகளிர் சுய உதவி குழு இருக்குல்ல, இந்த மகளிர் சுய உதவி குழுல கணக்கு வழக்கு பார்ப்பாங்க.
ஆமா, சரி.
அந்த கணக்கு வழக்கு பார்க்கும்போது ஒரு சண்டை வரும். ஆனா பக்கத்து வீட்டுக்காரனுக்கே சத்தம் கேட்காம சண்டை நடக்கும்.
நீ நல்லா இருப்ப, உங்களுக்கு போயிடாத. ஏமா, மகளிர் குழுல சட்டம் வருமா? வருமா? என்ன குடுமையை முடிச்சுக்கிறீங்களா?
இது கணக்கு வழக்கு பார்க்க பாருங்க, இப்ப சத்தமே கேட்காம சண்டை நடக்கும் பாருங்க. ஏய், உன் நாத்தன கல்யாணத்துக்கு 10,000 பணம் வாங்கினீங்களா? அதுக்கு 500 ரூபா வட்டி எங்கடி?
போன மாசம் குழுவில் 20,000 ஏன் அதில் 10,000 ரூபாய் எடுத்துட்டு 10,000 ரூபாய் உங்கள் அப்பா கொடுத்து விட்டார்ல, வட்டி ஆட்டில.
ஏன்டி எங்க அப்பா வந்து கொடுத்ததை சொல்ற? அது கிடக்கட்டும். ஒரு உன் ஓப்படியா பையனை ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கா நீ 5000 ரூபாய் பணம் வாங்கினீல, அதுக்கு 250 ரூபா வட்டி எங்கடி?
அதான் ஞாயிற்றுக்கிழமை உன் நாத்தனாரை கொடுத்து விட்டானே.
நாத்தனாட்ட கொடுத்தியா? என்னடி சொல்ற?
ஆமாடா,
நாத்தனா புருஷன்கிட்ட கொடுத்துறாம இருக்க, அவன் குடிக்க கொண்டு போயிட்டாம இருக்க.
அதுக்கு நான் என்ன பண்றது?
வட்டி பணம் வரலையா, வட்டி பணம் வரலையா? ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? இந்த நீலவேணி நியாயம் விட்டுரு அந்த ஜெய்சங்கர் விட மாட்டானே. அவன் ஏற்கனவே புள்ளையத்துக்கு புருஷன் கேட்பான், வட்டி மாசம் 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 பணம் கேட்பானே. ஐயோ வட்டி பணம் வச்சா, வட்டி பணம் வச்சா நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன்?
அவன் வர்றான் மூடு, அவன் வர்றான் மூடு, அவன் வர்றான் மூடு.
அவன் வர மூடு, அவன் வர மூடு.
நான் கேட்கிறேம்மா, ஐயனார் கோயில்ல இருந்து நிறைய கேட்கிறேன். ஒரு கோயில்.